பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
நீ டி ஷர்ட் கழட்டுன்னு சொல்ற, நீங்க உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீங்க யாருக்கு வேலை பார்க்க? உங்க யார் சம்பளம் தர? அண்ணாமலை சம்பளம் தரானா? உங்களுக்கு அண்ணாமலை சம்பளம் கொடுத்துருக்காங்கன்னு கேக்குறேன் நான். இல்ல பிஜேபி சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்களா? யார்கிட்ட சம்பளம் வாங்கி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க சொல்லுங்க மிஸ்டர் குரலரசன். யார்கிட்ட சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க? பிஜேபிட்டியா? வந்து டி ஷர்ட்டை கழட்ட சொல்றீங்க, யார்கிட்ட வாங்கிட்டு இருக்கீங்க சம்பளம்? நான் கம்ப்ளைண்ட் பண்றேங்க உங்க மேல.
என்ன அவன் பேசுற? என்ன அவன் பேசுற?
நான் மூஞ்சி பொழுது உங்களுக்கு வாடா வாடான்றா வாடா போடா இவன்றா டேய் மரியாதை இல்லை உங்களுக்கு. அவன் இவன் பேசுற சொல்லிட்டா உனக்கு உங்களுக்கு மரியாதை கூட. டேய் மரியாதை கூட. மரியாதை வா வா இந்த போலாமா இந்த போலாமா?
அமைதியாரு. யாரு யாரு பாது? வாங்க சார், வாங்க, இந்த ஊர் தான் வாங்க, இந்த ஊர் தான் நாங்க.
சண்டை போடலான்ற போலாம் வா.
வாடா போடான்னு மரியாதை எல்லாம்.
டேய்
கோவையில் அது என்ன ஜி பிரச்சனை? நேற்று திருமுருகன் காந்தி உங்களுக்கும் இடையே அந்த
ஆனால் கோவிலுக்கு முன்னால் வந்து அவங்க வந்து ஓட்டு கேட்கறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது, அதை நம்ம மறுக்கவே இல்லை.
ஓகே
ஆனால் இந்த கட்சிக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு ஒரு நோட்டீஸ் அடித்து இவங்க வந்து திமுகவோட பி டீமாக செயல்பட்டுக்கிட்டு அங்கே வந்து தகாத இதுகளை பேசிட்டு இந்து மதத்தை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி பேசிக்கிட்டு இதை வந்து தொடர்ச்சியாக பண்ணிருக்காங்க.
ஓகே
ஆல்ரெடி நாங்கள் ரெண்டு தடவை எச்சரிச்சிருக்கோம், இது மாதிரி பண்ணாதீங்க, ஓட்டு கேளுங்க, யாருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லுங்க, ஓட்டு போடாதீங்கன்னு சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது அப்படிங்கிறத நம்ம ரெண்டு மூணு தடவை சொல்லியிருக்கோம். அவங்க திரும்ப திரும்ப நேற்று தேவையில்லாமல் திருமுருகன் காந்தி இங்கே கூப்பிட்டு வந்துட்டு அவர் வேண்டாத வேலையில பண்ணிட்டு சட்டம் ஒழுங்கு சீர்குலையிற மாதிரி வேலையிலவே பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
இது இது மாதிரி நடந்துச்சுன்னா இனி அடுத்த கட்டமாக நாங்கள் வேற நடவடிக்கை தான் போக வேண்டியதாக இருக்கும்.
இல்லை, அவங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னாக்க, காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்து பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுறாங்கன்ற குற்றச்சாட்டை களத்தில் வைக்கிறத நம்ம பார்க்க முடியும்.
ம் சார், இது எப்பவுமே சார் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு அரசாங்க அதிகாரி வந்துங்க ஒரு நியாயமாக செயல்படுறாரு அப்படின்னா இவங்க உடனே வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமாக செயல்படுறாங்க, இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா ரைட்டு, அவங்கெல்லாம் நல்லவங்கன்றாங்க. ஒரு நியாயத்தை ஒரு அதிகாரி வந்து சொல்லும்போது அவங்க அப்படி இருந்தும் காவல்துறை அதிகாரி எங்ககிட்ட தான் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஆனால் நீங்கள் தயவு செஞ்சு அந்தல போயிருங்க, நாங்கள் அவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கோம், டைம் கொடுத்துருக்குறோம், அவங்க தவறாக பேசினா நாங்கள் பார்த்துட்டு நடவடிக்கை எடுத்துக்கிறோம், நீங்கள் அந்தல போயிருங்கன்னு சொல்லி எங்களை அந்த நாங்களே அவங்கள ஒன்றுமே சொல்லலையே.
ஓகே
காவல்துறை அதிகாரிகள் வந்து அவங்கள ஒன்றுமே சொல்லல, அவங்கள இப்போ வந்து பிரச்சாரம் பண்ணுறதுக்கு அனுமதிச்சிட்டாங்க.
ஓகே.
அப்புறம் இதுல எங்கே போய் காவல்துறை அதிகாரிகள் இவங்க வந்து குற்றம் சொல்கிறாங்கன்னா?
இல்லை, இப்போ தேர்தல் வாக்குப்பதிவு எண்ணிக்கை வாக்குப்பதிவு நடக்கிற இந்த சமயத்தில் திடீர்னு அவங்க வந்து அந்த இடத்துல போராட்டம் பண்ணுறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அது அதாவது வந்துங்க இப்போ என்னன்னா தோல்வி பயத்தை காட்டுதுங்கன்னா இது வேற ஒன்றும் இல்லை, தோத்துருவோங்கிறது அப்பட்டமா தெரியுது திமுகவுக்கு. அதுக்குண்டான வேலைகளை பண்ணி நம்ம வந்து கவர்மெண்ட்டில் வந்து ஒரு சைடு வந்து பப்ளிக் எல்லாருமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டிங் இந்த தடவை வேணும் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணும்போது இவங்க ஓட்டு போடாதீங்கன்னு பிரச்சாரம் பண்ணிட்டு தேவையில்லாத இதுகளெல்லாம் மதத்தை எல்லாம் உள்ள எடுத்துக்கிட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு விரும்பத்தகாத செயலுங்க அரசியலில்.
ஓகே ஓகே. அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன மாதிரியான நடவடிக்கை அவங்க மேலே எடுக்கிறதா இருக்கீங்க நீங்கள்?
ஆனால் இப்போ எலெக்ஷன் கமிஷனில் ரிப்போர்ட் கொடுக்குறாங்கன்னா இன்னைக்கு கமிஷனர் ஆஃபீஸில் ரிப்போர்ட் கொடுக்குறோம். இது மாதிரி இந்த மாதிரி பிரச்சாரங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கை. தாராளமாக அவங்க போய் இன்னாருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கேட்கட்டும், நான் அதை மறுக்கவே இல்லை. அவங்க திமுக கேட்கட்டும், இன்னும் யாருக்கோ கேட்டு போகட்டும், அதை பற்றியெல்லாம் வந்து நான் பேசவே இல்லை. ஆனால் வந்து ஓட்டு போடாதீங்கன்னு இவங்க சொன்னாங்கன்னா அது ஜனநாயகத்துக்கு எதிரானதுன்னா அது நம்ம தடுத்து தான் ஆகணும். அதையே.
என்ன அவன் பேசுற? என்ன அவன் பேசுற?
நான் மூஞ்சி பொழுது உனக்கு வாடா வாடான்றா, வாடா போடா இவன்றா. டேய் மரியாதை இல்லை உங்களுக்கு. அவன் இவன் பேசுற சொல்லிட்டாங்களா உனக்கு உங்களுக்கு மரியாதை கூட? டேய் மரியாதை கூட, மரியாதை வா வா. சண்டை போடலாமா? சண்டை போடலாமா?
அமைதியாரு. யாரு யாரு பாது? வாங்க சார், வாங்க, இந்த ஊர் தான் வாங்க, இந்த ஊர் தான் வாங்க.
சண்டை போடலான்ற போடலாம் வா.
யாரு? டேவா?
வாடா போடான்னு மரியாதை எல்லாம்.
என்ன டேங்கிற? டேங்கிற? இதே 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 ஊர் தான், புரியுதா? இதே ஊர் தான், சும்மா விட மாட்டேன், புரியுதா? மரியாதை பேசு, புரியுதா? மரியாதை பேசு. பயந்து நினைச்சிட்டியா நீ? பயப்பட நினைக்கியா? வேற எங்கேயா வை, வேற எங்கேயா வை, வேற எங்கேயாவது வை. ஏய், பிரபாகரன் வழியில வந்தவங்க டேய், எவன்ட்ட ஏதோ பேசுவீங்க, புரியுதா? புரியுதா? புரியுதா?
பிரச்சாரம் ஆரம்பிக்கலாம். அவங்க எல்லாத்தையும் போச்சு.
தமிழ்நாடு தமிழருக்கு
வெளியேறு வெளியேறு
வெளியேறு வெளியேறு
வடநாட்டானே வெளியேறு
வடநாட்டானே வெளியேறு
வெளியேறு வெளியேறு
வெளியேறு வெளியேறு
வடநாட்டானே வெளியேறு
வடநாட்டானே வெளியேறு.
தமிழ்நாடு தமிழருக்கு
தமிழ்நாடு தமிழருக்கு தமிழ்நாடு தமிழருக்கு தமிழ்நாடு தமிழருக்கு தமிழ்நாடு தமிழருக்கு தமிழ்நாடு தமிழருக்கு தமிழ்நாடு தமிழருக்கு.
தமிழ்நாடு வாங்க, யார் எடுத்தீங்க வீடியோ? ஒழுங்கா எடுக்கலையே, எடுத்தாச்சா? எங்க எடுத்தீங்க?